கோடை விடுமுறை முடிந்து அடுத்த மாதம் பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் சிவகாசியில் மாணவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் உற்பத்தி செய்யும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. நோட்டு புத்தகங்கள் உற்பத்தி குறித்த ஒரு சிறப்பு பார்வை உங்களுக்காக.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பட்டாசுக்கு மட்டுமல்ல, நோட்டு புத்தகங்கள் உற்பத்திக்கும் சிறந்து விளங்கி வருகிறது என்றால் அது மிகையில்லை. அச்சுப்பணி என்றதும் அனைவரின் நினைவுக்கும் வருவது அச்சுப்பணியில் முடிசூடா மன்னனாக திகழும் சிவகாசிதான். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் சிவகாசியில் 1000த்திற்கும் மேற்பட்ட அச்சகங்கள் உள்ளன. இவற்றில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் தயாரிப்பதற்காக மட்டுமே 100க்கும் மேற்பட்ட அச்சகங்கள் உள்ளன. தற்போது 2025 மற்றும் 26ஆம் கல்வியாண்டிற்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியருக்கு தேவையான அனைத்து வகை நோட்டுகளும் தயாரிக்கும் பணிகள் இங்கு இரவு பகலாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பெரும்பாலான தனியார் கல்வி நிறுவனங்கள் தங்களது கல்வி கட்டணத்துடன் நோட்டு புத்தகங்களுக்கான தொகையையும் வசூலித்து விடுவதால் தங்கள் பள்ளிகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்களை முன்கூட்டியே சிவகாசி அச்சகங்களில் ஆர்டர் கொடுத்து விடுகின்றனர். அத்துடன் அரசு பள்ளிகளுக்கு தேவையான அனைத்து இலவச புத்தகங்கள் மற்றும் நோட்டுகளும் சிவகாசி அச்சகங்களிலேயே அச்சடிக்கப்படுகின்றன. அந்த பணிகளும் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. வெறும் காகிதங்களில் கோடுகள், படங்கள், மேப் உள்ளிட்டவைகள் அச்சடிக்கப்பட்டு அந்த காகிதங்கள் சரியான எண்ணிக்கையில் சரியான அளவுகளில் கட் செய்யப்பட்டு தாள்கள் பெயர்ந்து வராமல் இருக்க பின் அடிக்கப்படுகிறது. பின்னர் மேல் அட்டை மற்றும் கீழ் அட்டைகள் ஒட்டப்பட்டு இறுதியாக வண்ண படங்களுடன் கூடிய மேல் அட்டைகள் இணைக்கப்பட்ட அழகான நோட்டு மற்றும் புத்தகங்கள் தயாராகின்றன.
இவ்வாறு தயாரிக்கப்படும் நோட்டுகளில் மேல் அட்டைகள் சிறுவர்களை கவரும் வகையிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் அமைக்கப்படுகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக சிவகாசியில் உற்பத்தி செய்யப்படும் நோட்டுகளின் அட்டை மற்றும் காகிதங்கள் மிகவும் தரமானதாய் இருப்பதாலும் எளிதில் கிழியாத வகையில் இருப்பதாலும் விலை எதுவாக இருந்தாலும் சிவகாசி நோட்டு புத்தகங்களுக்கு மக்களிடையே தனி மவுசு உள்ளது.
நாங்கள் இந்த கம்பெனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 36 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ நாள்லாம் ஃபுல்லாக நோட் புக் மட்டும் தான் செய்வோம். ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு உண்டான answer sheet, books, note books எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து போன வருஷத்தை விட விலைவாசி வந்து கொஞ்சம் பேப்பரில் போர்டில் குறைஞ்சிருக்கு. இப்போ பேப்பர் போர்டுக்கு பெரிய தட்டுப்பாடு இன்டர்நேஷ்னல் லெவல் இல்லாத காரணத்தினால நம்ம நாட்டில் பேப்பர் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எப்பயும் வழக்கம் போல் காலேஜ், ஸ்கூல்ஸ் வந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கு. வேலை கடைசி நேரத்தில் ரொம்ப மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா விதத்துலேயும் எல்லா விதமான சப்ளைஸும் கரெக்டாக இருந்துச்சு இந்த வருஷம் வந்து. அதனால் வேலையும் சுறுசுறுப்பாக நடந்துகிட்டு இருக்குது. கடைசி நேரத்தில் ஆர்டர்ஸ் வந்து இந்த வட்டம் வந்து ஃபுல்லாகவே லேட்டு, எல்லாமே லேட்டாக வந்துட்டு இப்போ கடைசி நேரத்தில் ரொம்ப ரஷ் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய குறை.
நடப்பாண்டில் நோட்டு புத்தகங்களின் விலை 5% வரை குறையக்கூடும் என்று கூறும் அச்சக உரிமையாளர்கள் விலை ஏற்ற இறக்கத்தை பற்றி கவலைப்படாமல் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக கூறுகின்றனர்.
ஸ்கூல் தொடங்க இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. நோட் புக்குகள் வந்து இப்போ வரைக்கும் வந்த ஆர்டர்ஸில் ஒரு 70% 75% வரைக்கும் எல்லாம் சப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வருஷம் எல்லாமே விலைவாசி குறையும்னு ஒரு நம்பிக்கையில் மக்கள் இருந்தனால பள்ளிக்கூடம் தொடங்கினதுக்கப்புறம் எனக்கு நோட் புக் ஆர்டர்ஸ் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வந்தாலும் அது உடனுக்குடனே சப்ளை செஞ்சிருவோம்னு நம்பிக்கை இருக்குது. வழக்கம் போல் இந்த வருஷம் ஒரு பெரிய தட்டுப்பாடோ எந்த விதமான நம்ம ரா மெட்டீரியல்ஸுக்கோ கரண்ட்டுக்கோ எதுக்கும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடச்சனால உற்பத்தி சீராக நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் போன வருஷத்தை விட ஒரு 5% வரைக்கும் விலைவாசி குறைஞ்சிருக்கு. இதே தான் இந்த வருஷம் வியாபாரத்தில் கடைகள்லையும் சில்லறை வியாபாரத்துலையும் நடக்க போகுது. போன வருஷம் கண்டிப்பாக 5% வியாபாரத்தில் நம்ம நோட் புக்கில் விலை குறைவாக இருக்கும்.
கணினி, அலைபேசி, அறிவியல் தொழில்நுட்பம் என அபரிமிதமான வளர்ச்சியடைந்து வந்தாலும் பள்ளி கல்லூரிகளில் இன்றளவும் பாடங்களை நோட்டுகளில் எழுதும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. இதனால் நோட்டு புத்தகங்களின் பயன்பாடு என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு செய்திகளுக்காக சிவகாசி செய்தியாளர் கார்த்திகேயனுடன் ஷீபா ஜெனட்.